ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் முன்னூற்றி பதினாறில் எழுத்தாளர் பாவண்ணனின் புத்தக விமர்சனம் மாறாத புன்னகையும் மனவிரிவும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கடந்த பத்தாண்டுகளில் எழுதத் தொடங்கி தனித்தன்மையுடைய சிறுகதைகளை அளித்து தமிழ்ச் சூழலின் கவனம் பெற்ற இளைய சிறுகதையாளர்கள் என ஒரு பத்து பேரையாவது உடனடியாக சொல்லிவிட முடியும். செந்தில் ஜெகநாதன், சுஷில்குமார், மயிலன் ஜி சின்னப்பன், ரா செந்தில்குமார், பாலசுப்ரமணியம் பொன்ராஜ், ஐ கிருத்திகா, கமலதேவி, வைரவன், லோகேஷ் ரகுராமன், அமுதா ஆர்த்தி, பொன் விமலா என நீளும் அந்த பட்டியலில் புதிய இளைய எழுத்தாளராக அஜித்தன் தன் முதல் சிறுகதை தொகுதி வழியாக இடம் பிடித்துள்ளார். ஏற்கனவே மைத்திரி, அல்கிசா ஆகிய இரு சிறிய நாவல்கள் வழியாக அவர் ஈட்டி வைத்திருக்கும் இடத்தை மறுபூமி என்னும் புதிய சிறுகதை தொகுதி உறுதி செய்திருக்கிறது. இத்தொகுதியில் ஆறு சிறுகதைகளும் இரு குறுநாவல்களும் உள்ளன. எட்டு படைப்புகளையும் தனித்தன்மையோடு எட்டு விதமாக அஜித்தன் படைத்திருக்கிறார். ஒரு தொடக்க நிலை எழுத்தாளராக ஒரு கட்டமைப்பை சிறப்பான முறையில் உருவாக்கிய பிறகு அதே அமைப்பில் மேலும் சிறப்பானதொரு படைப்பை எழுதும் ஆவலில் இன்னொரு முயற்சியில் இறங்குவதற்கு தூண்டும் ஆவலை வெற்றி கொள்வது அவ்வளவு எளிதல்ல. மேல்மனம் வேண்டாம் வேண்டாம் என விலகிச் சென்றாலும் ஆழ்மனம் நம்மை அறியாமல் அதையே சுற்றி சுற்றி வட்டமடித்தபடி இருப்பதுதான் இயற்கை. ஆனால் தொப்புள் கொடியை அறுப்பது போல ஒவ்வொரு அமைப்பையும் அறுத்துவிட்டு அடுத்து அடுத்து என சென்று விடுகிறார் அஜித்தன். ஒரு தொடக்க நிலை எழுத்தாளராக அவரிடம் படிந்திருக்கும் தன்னம்பிக்கையும் வேகமும் பாராட்டுக்குரியவை. ஏற்கனவே தமிழ்கதை உலகில் நாம் கண்ட எந்த பாத்திரத்தின் சாயலும் இல்லாமல் புத்தம் புதிதான பாத்திரங்களை தம் கதைகளில் முன்வைத்திருக்கிறார் அஜிதன். ஜஸ்டின் அத்தகைய பாத்திரங்களில் ஒருவன். அவன் வேலை என்பது கிட்டத்தட்ட கூலிப்படை வேலை. அவன் மாமா ஏவி விடுவார், இவன் சென்று முடித்துவிட்டு வருவான். சரியான அடிதடி ஆள். ஆனால் தனக்கென ஒரு விசித்திரமான நியாயத்தை வைத்து கொண்டிருப்பவன். ஒரு நாள் மாமா ஒரு குறிப்பிட்ட ஆளை வெட்டிவிட்டு வருமாறு அனுப்பி வைக்கிறார். அதை செய்து முடிக்கும் வெறியோடு ஜஸ்டின் அந்த இடத்துக்கு செல்கிறான். இடத்தையும் சூழலையும் கச்சிதமாக வேவு பார்த்துவிட்டு ஆளை முடிக்க உள்ளே செல்கிறான். ஆனால் வெட்டவில்லை, திரும்பி விடுகிறான். மாமா அவன் மீது சீற்றம் கொள்கிறார். அவன் சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பதை பார்த்ததாகவும் இறைப்பழிக்கு அஞ்சி வெட்டாமல் வந்ததாகவும் மாமாவுக்கு பதில் சொல்கிறான் ஜஸ்டின். அந்த இடத்தில் தொடங்கிய புன்னகையை கதையின் இறுதி வரை படித்து முடிக்கும் வரை நிறுத்தவே முடியவில்லை. விரத நாட்களான நாற்பத்தொரு நாட்களும் வீணாகவே கழிகின்றன. அதற்குள் அந்த பகையை கூட அவன் மாமா மறந்து விடுகிறார். ஆனால் ஜஸ்டின் மறக்கவில்லை. விரதம் முடித்து கோயிலுக்கு சென்று திரும்பி வந்து மாலையை கழற்றிய அன்று அந்த எதிரியை வெட்டி விடுகிறான் ஜஸ்டின். நீண்ட காலத்துக்கு பிறகு நியாய தீர்ப்பு தினத்தன்று ஏசுராஜன் முன்னால் அதே ஜஸ்டின் வந்து நிற்கிறான். அவன் கதையை கேட்ட ஏசுராஜன் அவனை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறார். நீண்ட காலத்திற்கு பிறகு புன்னகைத்தபடியே படித்த கதை இது. ஜஸ்டினை பற்றிய சித்திரம் உருவாக உருவாக நம் புன்னகையும் பெருகிக் கொண்டே போகிறது. ஒரு கட்டத்தில் ஜஸ்டினுக்குள் உறைந்திருக்கும் ஏசுராஜனையும் ஏசுராஜனுக்குள் உறைந்திருக்கும் ஜஸ்டினையும் உணர்ந்து கொள்ளும் போது அந்த புன்னகை இன்னும் மலர்ந்த புன்னகையாக மாறிவிடுகிறது. அஜித்தன் எழுதியிருக்கும் எல்லா கதைகளிலும் அந்த மாறாத புன்னகை சுடர் விட்டபடி இருக்கிறது. அஜித்தனின் இரு குறு நாவல்களும் அவருடைய அடையாளமாக தமிழ் இலக்கிய பரப்பில் இன்னும் நீண்ட காலத்துக்கு இடம் பெற்றிருக்கும் என்பது உறுதி. முன்னுதாரணம் இல்லாத வகையில் அவை அமைந்திருக்கின்றன என்பதே அப்படைப்புகளின் முதல் தகுதி. ஆயிரத்து முன்னூற்று பதினான்கு கப்பல்கள் என்னும் குறு நாவல் சின்னஞ்சிறு பாலகன் என்ற நிலையிலிருந்து சற்றே பெரிய சிறுவன் என்னும் நிலைக்கு மாறும் பருவ வேறுபாட்டின் சித்திரமாக விரிந்திருக்கிறது. மறுபூமி என்னும் குறுநாவல் மலையாள எழுத்தாளரான பஷீரின் பாலைவன பயணம் ஒன்றின் சித்திரமாகவும் அவர் அடையும் ஞானத்தின் சித்திரமாகவும் அமைந்திருக்கிறது. குறுநாவல் என்னும் வடிவத்தை அஜித்தன் மிகவும் சுதந்திரத்தோடு பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இவ்விரு குறுநாவல்களையும் படிக்கும்போது உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஒரு மையக்கதை நேர்கோடாக ஓடிக்கொண்டிருக்கும் போதே அத்துடன் பல கிளை கதைகள் அவற்றுக்கு தேவையான அளவு நீளத்துடன் இணைந்து கொள்கின்றன. அதனால் ஒரு குறுநாவல் ஒற்றை கதையாக இல்லாமல் ஒரு கதை தொகுப்பாக அமைந்து விடுகின்றது. ஒரு சிறுவன் பத்மநாபபுரம் வீட்டில் வசித்த காலத்திலிருந்து நாகர்கோவில் புது வீட்டுக்கு செல்லும் காலம் வரைக்குமான சில ஆண்டுகளில் கண்டதையும் கேட்டதையும் முன்வைக்கும் ஒரு நினைவு தொகுப்பாக ஆயிரத்தி முன்னூற்று பதினான்கு கப்பல்கள் குறுநாவல் அமைந்துள்ளது. சிறுவனின் வீட்டுக்கு பக்கத்தில் நிஷா மாமி வீடு இருக்கிறது. அந்த வீட்டில் ஒரு நாய் இருக்கிறது. அதன் பெயர் குட்டன். ஒரு நாள் பெருமழையில் அவர்களுடைய வீடு மூழ்கிவிடும் அபாயம் உருவாகிறது. அதனால் அவர்கள் அவசரமாக அந்த வீட்டிலிருந்து எங்கோ உறவினர் வீட்டுக்கு சென்று விடுகின்றனர். அந்த நெருக்கடிக்கு நடுவிலும் அவர்கள் தம் வளர்ப்பு நாயை அழைத்து செல்லவே முயற்சி செய்கின்றனர். ஆனால் வீட்டை விட்டு எங்கோ சென்று விட்டிருந்த நாயை கண்டுபிடிக்க முடியாததால் வேறு வழி இல்லாமல் அவர்கள் சென்று விடுகிறார்கள்.
ஒரு வாரத்துக்கு பிறகுதான் மழை நிற்கிறது. அந்த மழைக்காலத்தில் காகித கப்பல் செய்ய கற்றுக்கொண்டு கிடைத்த தாளிலெல்லாம் கப்பல் செய்து மழை தண்ணீரில் மிதக்க வைத்து வேடிக்கை பார்த்தபடி பொழுதை போக்குகிறான் சிறுவன். ஒரு நாள் நிஷா மாமி வீட்டு நாய் அவனுக்கு எதிரில் வந்து நிற்கிறது. அவன் அதை அருகில் இழுத்து அமர வைத்துக் கொள்கிறான். எதையோ சொல்லி அரற்றுகிறது அந்த நாய். நீண்ட நேரமாக தன் முதுகை தடவி கொடுக்கும் சிறுவனின் கையை நாவால் நக்குகிறது. பிறகு ஒரு முனகலுடன் எழுந்து போய்விடுகிறது. ஒரு விளையாட்டு நாய் அனுபவம் பெற்ற நாயாக முதிர்ச்சியுடன் விலகிச் செல்கிறது. மழைக்காலம் முடிந்து வெயில் தொடங்கியதும் வீட்டுக்காரர்கள் திரும்பி வருகிறார்கள். நாயும் திரும்பி வருகிறது. ஆயினும் அவர்கள் தென்னை மரத்தை வெட்டிய இரவில் நிரந்தரமாகவே வெளியேறிவிடுகிறது. நாயின் கதையைப் போலவே அந்நினைவு தொகுப்பில் பல கதைகள் இணைக்கப்பட்டுள்ளன. ஸ்ரீதேவி டீச்சரின் கதை, பாப்புவின் கதை, அரண்மனையின் கதை, அ முத்துலிங்கம் அனுப்பும் சங்கீத வாழ்த்தட்டையின் கதை என சுவாரஸ்யமான நினைவுகள் கதை நெடுக முன்வைக்கப்பட்டபடி இருக்கின்றன. ஏதோ ஒரு தருணத்தில் அந்த வாழ்த்தட்டை தொலைந்து விடுகிறது. பிறகு எப்படியோ கிடைக்கிறது. ஆனால் ஈரத்திலேயே கிடந்ததால் சங்கீதம் கேட்கவில்லை. மனமுடைந்து அழும் சிறுவனை அவன் தந்தை தேற்றி ஆறுதல் சொற்களை சொல்கிறார். பேட்டரி தீர்ந்து போயிருக்கலாம் என்று சொல்கிறார். தீராத பேட்டரின்னு ஒன்று உலகத்திலேயே இல்லை என்று சொல்கிறார். எல்லாவற்றையும் சின்ன விஷயம் என நினைத்து கொண்டால் கடந்து செல்வது எளிதாகிவிடும் என்பதை சிறுவனும் புரிந்து கொள்கிறான். நாய் தொலைவதிலிருந்து அட்டை தொலைவது வரையிலான காலம் சிறுவனுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பகுதியாகும். மீண்டும் சில மழைக்காலங்களுக்கு பிறகு அவர்கள் வீடு மாறிச் செல்கிறார்கள். பெட்டி நிறைய சேர்த்து வைத்திருக்கும் ஆயிரத்தி முன்னூற்று பதினான்கு கப்பல்களை என்ன செய்வது என்று கேட்கிறார் சிறுவனின் தாயார். அவை எதுவும் வேண்டாம் என்று பதில் சொல்கிறான் சிறுவன். அவனுடைய சிந்தனை முதிர்ச்சியின் அல்லது மன விரிவின் அடையாளமாக அந்த பதில் அமைந்திருக்கிறது. மக்காவிலிருந்து ரியாத் வழியாக பஹ்ரைனுக்கு செல்லும் பஷீரின் பாலைவன பயணத்தை களமாக கொண்டது மறுபூமி குறுநாவல். பாலை என்பது பிரிவையும் பிரிவு துயரத்தையும் முன்வைக்கும் நிலமென தமிழ் இலக்கியம் வகுத்து வைத்திருக்கிறது. பொருளீட்டும் பொருட்டு அனைவரும் பிரிந்து செல்கிறார்கள். நாவலில் பல வணிக குழுக்களின் பயணங்களும் இடம்பெற்றிருக்கின்றன.
வணிகம் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் பஷீரின் பயணம் வேறொன்றை நோக்கமாக கொண்டிருக்கிறது. அந்த பயணத்தில் அவர் சந்திக்கும் மனிதர்கள் அற்புதமானவர்களாக இருக்கிறார்கள். ஒரு வணிக குழு அவரை தம்மோடு தங்க வைத்து உணவு கொடுத்து வழி சாப்பாடும் கட்டி கொடுத்து அடுத்த நாள் வழியனுப்பி வைக்கிறது. வேறொரு வணிக குழு பித்து பிடித்த நிலையில் அவரை கண்டுபிடித்து அழைத்து சென்று மருத்துவம் செய்து குணப்படுத்தி கப்பலேற்றி வைக்கிறது. அவரும் தம் கண்ணெதிரில் மரணமடைந்து விழுந்த ஒருவனை அடக்கம் செய்யும் அளவுக்கு மனவிரிவு கொண்டவராக இருக்கிறார். நிலம்தான் பாலையே தவிர பாலை மனிதர்கள் அனைவரும் வற்றாத அன்புடன் ஈரம் நிறைந்தவர்களாகவே இருக்கிறார்கள். வற்றாத அன்பு ஒன்றே இந்த உலகில் நாம் அடையத்தக்க ஞானம் என்று தோன்றுகிறது. அஜித்தன் தன் முன்னுரையில் இந்த தொகுப்புடன் தன் இலக்கிய பயணத்தை தற்காலிகமாக நிறைவு செய்வதாகவும் ஓரிரு திரைப்படங்களை இயக்கி முடிக்கும் வரைக்கும் எதையும் பதிப்பிக்கும் எண்ணம் இல்லை என்று குறிப்பிட்டிருப்பதை படிக்கும்போது அதிர்ச்சியாக இருக்கிறது. அப்படி ஒரு முடிவை அவர் அவசரத்தில் எடுக்க வேண்டாம் என்று சொல்ல தோன்றுகிறது. இரு துறைகளிலும் திறம்பட அவரால் செயல்பட முடியும் என்பது என் நம்பிக்கை. மறுபூமி, அஜித்தன், சிறுகதைகளும் குறு நாவல்களும், விஷ்ணுபுரம் பதிப்பகம், ஒன்று பை இருபத்தி எட்டு, நேரு நகர், கஸ்தூரி நாயக்கன் பாளையம், வடவள்ளி, கோவை ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு ஒன்று. விலை ரூபாய் முன்னூற்றி முப்பது. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். எழுத்தாளர் பாவண்ணன் ஒரு சிறு முன்னுரை. விழுப்புரம் வளவனூரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் பிறந்த இவர் கணித பிரிவின் இளநிலை பட்டதாரி.
இவரது இயற்பெயர் பாஸ்கரன்.
பி எஸ் என் எல் நிறுவனத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கவிதை, சிறுகதை, நாவல், மொழிபெயர்ப்பு, கட்டுரை, இலக்கியம், விமர்சனம் என பல்வேறு துறைகளிலும் தீவிரமாக இயங்கி வருகிறார். கன்னட இலக்கிய வளத்தை தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை உடையவர். இலக்கிய சிந்தனை விருது, சாகித்ய அகாதமியின் சிறந்த மொழிபெயர்ப்பாளருக்கான விருது, தமிழக அரசின் சிறந்த குழந்தை இலக்கியத்துக்கான விருது, புதுமைப்பித்தன் விருது, கனடா இலக்கிய தோட்டத்தின் இயல் விருது மற்றும் எண்ணற்ற விருதுகளை வாங்கி குவித்துள்ளார்.